சத்துருசம்ஹாரமும் நடக்க போகுது. அப்பேற்பட்ட ஒரு விசித்தமான ஒரு அமைப்பு. ஓம் பலம் சண்டிகாஸ்கில ஜகத் பரிபாலனாய நாசாய சாசுபைஷிமதிம் கரோதி விஸ்வேஸ்வர தேவி சராச்சரஸ்ய தேவி பிரசீத பரிபாலய நோசிபீடே நித்யம் யதா சுரவத யத்வம் வைஷ்ணவி சக்தினந்த வீரிய விஸ்வேஷ பீஜம் பரமாசிமாய.
குண்டலிபுரவாசினி.
சண்டமுண்ட விநாசினி. பண்டிதஸ்ய மனோன்மணி.
பண்டிதஸ்ய மனோன்மணி.
வாராகி நமோஸ்துதே.
நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி.
அஷ்டதாரித்ரயநாசினி. இஷ்டகாம பிரதாயினி.
இஷ்டகாம பிரதாயினி.
வாராகி நமோஸ்துதே.
வாராகி நமோஸ்துதே.
ஷ்யாமளாயேஷ வித்மஹே.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ ஹர.
இந்த மணிக்குச்சை வாங்குறவங்க அப்படியே லைனா நில்லுங்க. வாழ்த்தி முடிச்சு சாப்பிட சொல்லும்போது நீங்க வாங்கிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் சுவாமிகளின் ஜீவனேஸ்வர ஐக்கிய திருநாளாம் சித்திரை திங்கள் 18 வியாழக்கிழமை அன்று 25ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த விழாவினில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட சாதுக்கள், சன்னியாசிகள் என்று சிவனடியார்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். மற்றும் பல மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு குருவின் திருவருளையும் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ கருமலை சித்தர் ஆசிரமத்தின் சார்பாக அனைவரையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தே எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. சிறப்பான முறையில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் வெள்ளலூரில் அமைந்துள்ள கருமலை சித்தர் ஆசிரமத்தில் வருடந்தோறும் சாதுக்கள் சன்னியாசிகள் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டு இந்த விழாவில் கலந்து கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு விழாவில் ஆயிரக்கணக்கான மேல சாதுக்கள் சன்னியாசிகள், வெளிமாநிலங்களில் சாதுக்கள் சன்னியாசிகள், ஆந்திரா, கர்நாடகா, காசி போன்ற பல மாநிலங்களிலிருந்து இன்று சாது சன்னியாசிகள் துறவில் கலந்து கொண்டுள்ளார்கள். அதே போல பெண் துறவிகளும் ஆண் துறவிகளும் நிறைய கலந்து கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த இடத்தில் சிறப்பு என்னவென்று சொன்னால், சாது சன்னியாசிகள் இந்த இடத்தில் அமர்ந்து வாழைத்தாய் பாலாம்பிகையுடைய அருளை பெற்று செல்வது வழக்கம். இந்த இடத்தில் தியானம் செய்து இவர்கள் இந்த பூரண அருளை பெற்று இந்த மலை அடிவாரத்தில் சாது சன்னியாசிகள் பல்வேறு நிலையை அடைந்துள்ளார்கள் கருமலை சித்தருடைய திருவருளால். ஆகவே இந்த இடத்தில் விழா நாட்களில் மட்டுமல்ல பல்வேறு நாட்களிலும் சாது சன்னியாசிகள் வழக்கமாக இங்கு வந்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு விழாவிற்கு 1000க்கும் மேற்பட்ட சாது சன்னியாசிகள் கலந்து கொண்டு மகேஸ்வர பூஜையில் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கு அன்னதானமும் சொர்ணதானமும் வஸ்திரதானமும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஐயா ஜியர் அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து சாது சன்னியாசிகளுக்கும் வஸ்திரதானம் சொர்ணதானம் அவர் தலைமையேற்று வழங்கினார்கள். இது மிகப்பெரிய மகிழ்ச்சியான அந்த நாள். அடுத்த ஆண்டு இதை விட அதிகமாக கூடுவார்கள். இந்த இடத்துடைய மகிமை சாது சன்னியாசிகள் இந்த இடத்தில் வாசியோகம் என்ற குண்டலினி சக்தியை உயிர்ப்பு சக்தியை பெறுவதற்கு, வாழைத்தாயுடைய அருளை பெறுவதற்கும் சித்தருடைய அருளை பெறுவதற்கும் ஆயிரக்கணக்கான சாதுக்கள் அந்த நட்சத்திரத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் இங்கு வந்து குவிகின்றார்கள். அதே போல அடுத்த ஆண்டு அதிகமாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த விழாவில் எங்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் அன்னதானம் சொர்ணதானம் வஸ்திரம் வழங்கினார்கள். அதே போல பொதுமக்களும் பல மாநிலங்களிலிருந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று கலந்து கொண்டு அன்னபாலிப்பு நிகழ்ச்சி கலந்து கொண்டார்கள். இது பல்வேறு தரப்பட்ட மக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் எல்லா திருவருளும் இங்க பார்க்கின்றவர்கள் வந்தவர்கள் அனைவருக்கும் எல்லாமுடைய கருமலை சித்தர் அருள் பெற்று எங்கள் அண்ணாமலையுடைய அருளை பெற்று அருட்பெருஞ்சோதி திருவருளை பெற்று மும்மூர்த்தியுடைய அருளை பெற்று நீங்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். கருமலை சித்தருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஐயா, நாங்க ஒரு 10 ஆண்டுகளா வந்துட்டு இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சிக்கு. இதை வந்து நாங்க வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து சாதாரணமா வந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு டைம் வந்து ஐயா இப்ப வந்து பார்க்கும்போது உட்கார்ந்து இருக்கும் போது பாலாம்பிகிட்ட நைட்ல வந்து பிரதோஷ நாள்ல உட்கார்ந்தோம். அந்த பிரதோஷ நாள்ல உட்கார்ந்து நைட்ல உட்கார்ந்து பார்த்தோம்னாக்க எங்களை அறியாமல ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டு உடலெல்லாம் ஒரு சுழற்சி ஏற்பட்டு ஒரு ஆனந்த பரவச நிலை ஏற்பட்டு இரவு முழுவதும் நாங்கள் வந்து உடலில் சாதுக்கள் விபூதியை பூசி ருத்ர தாண்டவாடினோம். ஐயா அவர்கள் அன்றே வந்து வீடியோ எடுத்து வைத்தார்கள். அந்த தங்கிய நாளில் பார்த்தீங்கன்னா எங்கள் சாதுக்களுக்கு மிகப்பெரிய அந்த சாதுக்களுக்கு அடைய வேண்டிய ஒரு பேரின்ப நிலை இந்த இடத்தில் கிடைத்தது. அதிலிருந்து நாங்கள் பல சன்னியாசிகள் தீட்சை பெற்றவர்கள் பல மாநிலங்களிலிருந்து நாங்கள் வருவது வழக்கம். எங்கிருந்தாலும் இந்த நட்சத்திர நாளில் நாங்கள் வந்து வந்து சேர்கின்றோம். ஐயா, நாங்கள் திருவண்ணாமலை பக்கத்துல போலூர் பர்வதமலையில் இருக்கிறோம். நாங்கள் எங்க ரெண்டு சார்ந்த ஒரு 10 சாதுக்கள் வந்தோம். இதே போல பல மாநிலம் வராங்க. நாங்களாம் இங்க வந்து ஐயாவுடைய திருவருளை பெற்றவர்கள்.
ஒரே ஒரு ஊர் மட்டும்தாங்க, மற்ற எல்லா பக்கத்துலையும்
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மடாலயங்கள், திருவண்ணாமலை மற்றும் திருவண்ணாமலை சுற்றி இருக்கிற அனைத்து பகுதிகளும் எல்லா ஆசிரமங்களிலிருந்து சாதுக்கள் இன்று வந்துள்ளார்கள். அதே போக வெளிமாநில ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறார்கள், கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். இப்படி ஐயாவுடைய புகழை கேட்டு வந்தவர்களும் இங்கு பலன் பெற்ற சாதுக்களும் இந்தியா முழுவதும் வரி தந்துள்ளார்கள். பெண் துறவிகளும் இங்கு பலன் பெற்று இதனுடைய நிலத்தை அடைந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். இது போல இடைநாட்களில் நாங்கள் நிலையை வந்து அடைவதற்காக இங்கு வந்து தவம் இருப்பதற்காக நாங்கள் வருகின்றோம்.
இந்த டேட்டு இந்த டைம் ஏதாச்சும் கணக்கு இருக்கு?
ஆமா, இந்த நட்சத்திரம் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. எங்களுக்கு ஐயா வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து எல்லா சாதுகளுக்கும் தகவல் அனுப்பிச்சுவார். நேரடியாகவும் பத்திரிக்கை அனுப்புவாங்க, அது கொடுப்பாங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எத்தனை பேர் கலந்துருப்பாங்க?
இன்னைக்கு சாதுக்கள் மட்டும் 1200க்கு மேல கலந்துக்கிறாங்க ஐயா.
ஆண்கள் பெண்கள் இரண்டு.
ஆண்கள் பெண்கள் 1200க்கு மேல கலந்துக்கிறாங்க.